ஹலோ காய்ஸ், நான் உங்கள் நான் உங்கள் RED-SKY. நான் உங்களை கொள்கிறோம். நான் இன்றைக்கி நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ஆக்சுவலாக ட்ரக் சிமுலேட்டர்னு ஒரு கேம் இருக்கேன். ஃபோனில் விளாட்ற கேம் தான் இருக்கேன். வாங்க விளாடுவோம். ரொம்ப சவுண்டாக இருக்கேன், நான் தான் சவுண்டை கட் பண்ணிட்டேன். நீங்கள் ஸ்டார்ட்டு இன்ஜின்னு கொடுக்குறேன். ஒரு நிமிஷம் இருங்க. ஆக்சுவலாக ஏதோ முடிச்சி அப்படின்னு ஏதோ சொல்லிருக்கானுங்க. அந்த அந்த மிஷின் முடிக்கணுமா? அப்புறம் என்னடா இது வித்தியாசமாக இருக்குது, ரிவார்டு என்னமோ கொடுத்துருக்கானுங்க. அப்புறம் இது ஓண்டு, என்னடா இது லெவல் டூ போனால் தான் தருவானுங்களா? இது லெவல் ஃபைவ், லெவல் செவன் என்னென்னமோ கொடுத்து வச்சுருக்கானுங்களே. கைஸ் இங்கே பாருங்களேன், இதெல்லாம் கொடுத்து வச்சுருக்கானுங்க. சரி விடுங்க. கீரு மேனுவல்னே கொடுப்போம். மேனுவல் கொடுத்து கீரை தான் மாற்றிருக்கானுங்களா? ஒரு நிமிஷம் இருங்க. அடங்கொய்யா அடடே, என்னடா. ஆமாம் கைஸ், நான் விட்டு போனேன், அப்படியே இருக்குது. சீ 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 டேய் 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 டேய், ஆக்சுவலாக நம்ம பேக் போகணும். நம்ம ஃப்ரெண்டு போயிட்டுருக்கோம். எல்லாருக்கும் இடஞ்சலா வேறு நிற்கிறோம். இப்போ ஃப்ரண்ட் கீரை இது ரிவர்ஸ் கீர் போடுறேன். யோ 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 அப்பா, ஏ ஏ ஏ ஏ ஐயோ, என்னடா டே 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 ஐயோ, ஐ அண்ணா பேக் டு ஃபார்ம். எப்போ ஃபஸ்ட் கியரில் போயின்னுக்கிறானா என்ன? அப்படி தான் நினைக்கிறேன், அப்படி தான் நினைக்கிறேன். ஐ டே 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 ஐயோ ஐயோ, கார் கார், ஆடா பைத்தியக்காரப்பலே, என்னடா காணா போயிட்டான். டே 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 பைத்தியக்காரா பைத்தியக்கார, ஆடாங்க ஐயா, ஆடா டேய், என்னடா என்ன பேக் ஓடுற, ஏய் போடா. கைஸ் என்ன கைஸ், ஆல் you monsters நீங்கள் லைக். ஐயோ என்னடா இது, ஐயோ ரிவர்ஸ் கியர், ஐயோ பைத்தியக்காரப்பலே. ஃபஸ்ட் கியரில் இருக்கா? ஃபஸ்ட் கியரில் இருந்தால் இந்த மாதிரி தான் கார் மூவ் ஆகும். கொஞ்ச நாள் மட்டும் தான் எனக்கு கற்றுக்கினேன். எனக்கு கார் ஓட்ட தெரியாது சொல்லப்போனால். சொல்ல எனக்கு இன்னும் பதினெட்டு வயசே ஆகலை சொல்லப்போனால். கார் நம்மளுக்கு ஓட்ட தெரியாது. ஆ ஐயோ என்னடா இது, first gear first gear first எடுக்கணுமே. ஃபஸ்ட் கியர் எப்படா எடுக்கிறது? ஏய் ஓ வெறியா இருக்குது ப்ரோ. என்னடா ஓ இது பிரேக்கா? என்னடா டே ஃப்ரீ ஃபயர், ஐயோ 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 என்னடா இது முதல் தானே. ஆ எங்கடா டே அடங்கொய்யால, ஏய் இஷ்டண்டா காணா போடா. அடங்கொய்யால டேய் என்னடா கைஸ், சத்தியமாக சொல்கிறேன், என்னடா கேம் இது? சத்தியமாக ட்ரக் சிமுலேட்டரில் இப்படி இருக்காதுடா. டேய் போய் தொலைங்களாண்டா, கத்த வைக்கிறானுங்களே. சொல்ல மாட்டிக்கிட்டோம்.
ஒரு நிமிஷம் இருங்க, இப்போ சவுண்ட் ஏற்றிக்கிறேன். ஆ ஏ பைத்தியக்காரங்களா, ஏன்டா என்ன? ஐயோ மழை வேற பெய்யுதே, என்னடாடி. ஆ சூப்பர். நம்ம இங்கே ரெண்டு நிமிஷமாக இந்த இந்த இதுலேயே மாட்டிக்கணும். என்னடா இடிலாம் இடிக்குது. கைஸ் கேட்டிருப்பீங்களான்னு நினைக்கிறேன். எக்ஸல் சவுண்டை சொல்லலை. சரி டேய், என்னடா இந்த அளவுக்கு இடி இடிக்குது. கைஸ் சும்மா தான் நினச்சேன், நல்லாவே இடி இடிக்குது. டே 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 ஐயோ இந்த கண்ட்ரோல்ஸ் எனக்கு கொஞ்சம் சரியில்லை. ஐயோ புகையுது புகையுது. டே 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 போன வாட்டி மாரி அதை மாட்டிக்க போகிறேன். ஐயோ டே டே ஐயோ ஐயோ ஹாய் ஃப்ரெண்ட்ரா ஃப்ரெண்டுக்கிறா ஃப்ரெண்டுக்கிறா. இப்படி பார்க்க உங்களுக்கு தெரியுது நல்லா வெளியே இருந்து. ஐய் என்னடா டே எவ்வளோ பைத்தியக்காரா. ஏய் என்னடா ரியல் லைஃப்பில் என் பின்னாடி எவனும் உக்காரல. சரி இந்த கேமில் எவனும் பின்னாடி உக்காரல. டேய் என்னடா ரிவர்ஸ் கீழே போயின்னுக்கிறேன். என்னடா இடி இந்த அளவுக்கு பயங்கரமாக இடிக்குது. நான் இதெல்லாம் எதிர்பார்த்தே வரல. என்னடா என்னமோ இடிக்குது. ஆ ஒன்றுமே இல்லையே. ஏய் ஓ ஆக்சுவலாக நம்ம ரூட்டு மாறி இருக்கோம்னு நினைக்கிறேன். ஆடா பைதகாரா நாசாமா போக. ஆல் you மான்சஸ். ஐயோ என்னடி ஃபஸ்ட் கியரில் தானடா இருக்கு, மூவிங்லேயே தானடா இருக்கும். லோ ஃபியூலா? டேய் என்னடா இது? ஐயோ ஐயோ லோ ஃபியூல்.
ஏன் நான் வச்சிருக்க அதே லாரியை தாண்டா அவனும் வச்சுருக்கான். நான் என்னடா பண்ணிருக்கேன்? இந்த இடியை பார்த்தா இன்னைக்கு எனக்கு பெட்ரோல். டே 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 ஐயோ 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 என்னடா டே இந்த திரும்ப திரும்ப டே ஏ பேதலாம் போவான். என்னடா இது? கார்வில் கே நல்லா பண்ணுறானுங்கோ. பட் என்ன பிரச்சனைனா நம்ம ராங் ரூட்டில் வந்தால் டே பைத்தியக்காரப்பலே என்னடா இது? ஆக்சுவலாக நம்ம இப்போ வந்தது ஒன் வே கைஸ். டேய் கொடுத்தாச்சு, வந்துட்டோம். என்னடா இது? மழையும் பெய்யல, ஒரு கருமம் பெய்யல. ஐயோ கைஸ், இப்போ ஜாபை கேன்சல் பண்ணியாச்சு. ஓகே, என்னடா இது? இல்லை எனக்கு புரியல, ஒரு நிமிஷம். அப்புறம் கைஸ் இப்போ தான் கண்டுபிடிச்சேன் நாம் போனதே ஆக்சுவலாக. டே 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 ஐயோ கைஸ், சத்தியமாக இந்த கேம் ஃபஸ்ட் இம்ப்ரெஷன் தான். ஐயோ, ஏன்னா எனக்கு இந்த கண்ட்ரோல்ஸ்லாம் கொஞ்சம் இதுவாக இருக்குது. ஏய் என்னடா ஃபஸ்ட் கியர்லாம் போ, இவன் என்ன பண்ணுறான்? கீர் கீர் ஐயோ டேய் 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 டேய். சரி, எந்த பக்கம் போகலாம்? Oh my God. ஆ, வண்டி நவர மாதிரி தெரியலையே. ஐ, என்னடா ஆரன். டே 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 டே. என்னடா நான் ஒரு பக்கம் சுற்றுறேன், நீ ஒரு பக்கம் சுற்றுற. அதுவாக ஒன்று சுற்றுது. ஏய், லோ ஃபியூல் வேறு கைஸ். அப்புறம் வண்டி என்னடா இது? என்னமோ பாட்ட போகிறானுங்க. ஓகே, முதல்ல இதை கோச்சுனே. என்னடா டி, லிஸ்ட் ஜாப். என்னடா டிரைவுக்கும் எதுவும் ஆக மாட்டேங்குது. டேய் கைஸ், ஆக்சுவலாக இதில் வந்து இதாகிடுச்சு கீர். இதோ பாருங்க, ஸ்டாப் ஆகிடுச்சு. That's all. ஆக்சுவலாக இதோட இந்த கேம் பிளேவை முடிக்கிறேன். இந்த கேம் பிளே உங்களுக்கு வேணும் என்றால் ஒரு லைக் ஒரே ஒரு கமாண்டாக பண்ணிவிடுங்கள், கேம் உங்களுக்கு வந்துவிடும். ஓகே கைஸ், ஆக்சுவலாக உங்களிடம் விடைபெறுவது எம் ரெட் ஸ்கையை. அப்புறம் வேறு என்ன சொல்கிறது கைஸ், வேறு தினமும் வீடியோ போட முடியல. ஆக்சுவலாக இந்த வீடியோ என்றைக்கோ தான் வரும். இதோ மழை வேறு பெய்யுது. நம்ம வீடியோ போடுற அன்றைக்கி மழை பெய்யுமான்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ போடல, என்ன ஃப்ரீ ஃபயர் பற்றி ஏதாவது கண்டென்ட் போடுறேன். நெக்ஸ்ட் வீடியோ கன்ஃபார்ம் என்னோடய இதுவாக வரும். அது பேர் என்ன, what is that, என்னமோ நினச்சேன், என்னமோ வரும். ஆ, ஐடி கலெக்ஷன் வீடியோ போடுறாங்க கைஸ். நெக்ஸ்ட்டு உங்களிடம் விடைபெறுவது R E D S K Y A red sky. அவ்வளோதான் மக்களே.